Dear students, அனைவருக்கும் வணக்கம். sri sairam T N P S C பயிற்சி மையத்திலிருந்து உங்களுடைய ஞானசுந்தரம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய எயித்து ஸ்டாண்டர்ட்ல அன்றாட வாழ்வில் வேதியியல் அப்படிங்கிற டாபிக் வந்து நம்ம முழுமையா டெஸ்ட் எழுதி பார்க்கலாம். ஒரு ஐம்பது வினாக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எக்ஸாமினேஷன்ல எஸ்ஐல இந்த பாடப்பகுதியிலிருந்து ஒரு வினாக்கள் கேட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா, எல்பிஜி கேஸ் கசிவை கண்டறிய பயன்படக்கூடியது எது அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அதுக்கு மெர்காப்டன் அப்படிங்கிற ஒரு ஆன்சர் கொடுத்துருக்கோம். அந்த வினாவானது இந்த பாடப்பகுதியில தான் இருக்கு. ஸோ அதுல இருந்து ஒரு ஐம்பது வினாக்கள் இன்னைக்கு டெஸ்ட் எழுதலாம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த கேள்விகள் அனைத்தும் பாத்தீங்கன்னா நம்மளோட SS publication science question பேங்க்ல இருந்து தான் எடுத்திருக்கேன். புக்கு வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க வாங்கி பயன்படுத்துங்க. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஹைட்ரோ கார்பன்களின் காணப்படுவது, ஹைட்ரோ கார்பன்கள் காணப்படுவது எங்க? கச்சா எண்ணெய், இயற்கை வாயு, நிலக்கரி. எதுல காணப்படுகிறது அப்படின்னா ஆப்ஷன் டி ஆப்ஷன் அனைத்தும் சரி. அதாவது டி ஆப்ஷன் தான் சரியான பதில். ஸோ எல்லாமே சரிதான். ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. வாக்கியம் ரெண்டு கொடுத்துருக்கு. வாக்கியம் ஒண்ணு, வாக்கியம் இரண்டு. ஃபர்ஸ்ட் வாக்கியம் பார்த்தீங்கன்னா ஹைட்ரோ கார்பன் நீரை விட அடர்த்தி குறைந்தவை, நீரில் மேற்பரப்பில் மிதக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாக்கியம் இரண்டு, பெரும்பாலான ஹைட்ரோ கார்பன்கள் ஆக்சிஜனுடன் வினைபுரிந்து கார்பன் டை ஆக்சைடு மற்றும் நீரை வந்து வெளியிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல எது சரி அப்படின்னா ரெண்டுமே நமக்கு சரிதான். ஆப்ஷன் சி என்பது சரியான பதில். ஓகேங்களா? Question number three, hydro carbon வாயுக்களுக்கு எடுத்துக்காட்டு என்ன? ஹைட்ரோ கார்பன் வாயுக்கள் என்னென்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மீத்தேன், புரோபேன். ஆப்ஷன் ஏ என்பது சரியான பதில். சரிங்களா? அடுத்தது பாத்தீங்கன்னா ஹைட்ரோ கார்பன் திரவங்களுக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னா ஆப்ஷன் நம்ம வந்து ஹெக்சேன் மற்றும் பென்சீனை சொல்லலாம். ஆப்ஷன் பி வந்து நம்ம சொல்லலாம். ஃபிஃப்த் கொஸ்டின், ஹைட்ரோ கார்பன் மெழுகு போன்ற திண்மங்களுக்கு எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஹைட்ரோ கார்பன் மெழுகு போன்ற திண்மத்திற்கு எடுத்துக்காட்டு பாரபின்கள். ஆப்ஷன் சி ஆப்ஷன் சரியான பதில். கொஸ்டின் நம்பர் சிக்ஸ், கீழ்கண்டவற்றில் ஹைட்ரோ கார்பனின் வகைகள் என்ன? மொத்தம் நாலு வகை இருக்கு. என்னென்னு பாத்தீங்கன்னா அல்கேன்கள், அல்கீன்கள், அரிக்கேன்கள், அல்கைன்கள். சின்ன சின்ன உச்சரிப்பு தான் வித்தியாசம் வரும். ஸோ இந்த நாலு வகைகள் தான். இப்போ ஆப்ஷன் வந்து டி ஆப்ஷன் என்பது சரியான பதில். கொஸ்டின் நம்பர் செவன், கீழ்கண்டவற்றில் பொதுவான ஹைட்ரோ கார்பன், கீழ்கண்டவற்றில் பொதுவான ஹைட்ரோ கார்பன்கள் என்ன அப்படின்னா மீத்தேன், ஈத்தேன் சொல்லியிருக்காங்க ஆப்ஷன் ஏல. பி ஆப்ஷன்ல புரோபேன், பியூட்டேன், சி ஆப்ஷன்ல பென்டேன், டி ஆப்ஷன் அனைத்தும் சரி அப்படின்னு சொல்லியிருக்கு. இதுல ஆன்சர் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆப்ஷன் டி அனைத்தும் சரி என்பது சரியான பதில். கொஸ்டின் நம்பர் எயிட், சுற்றுச்சூழலுக்கு உகந்த எரிபொருள் என்ன? சுற்றுச்சூழலுக்கு உகந்த எரிபொருள் அப்படின்னா அது வந்து ஆப்ஷன் சி மீத்தேன் என்பது சரியான பதில். கொஸ்டின் நம்பர் நைன், மின்சார உற்பத்தியில் எரிபொருளாக பயன்படக்கூடியது என்ன? மின்சார உற்பத்தியில் எரிபொருளாக பயன்படக்கூடியது வந்து ஆப்ஷன் ஏ மீத்தேன் என்பது சரியான பதில். கொஸ்டின் நம்பர் டென்னு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வரக்கூடிய பிசி எக்ஸாமினேஷன்ல இந்த கேள்வி கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கேட்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. சதுப்பு நில வாயு அல்லது கொல்லி வாயு என்று அழைக்கப்படக்கூடிய வாயு எதுனா ஆப்ஷன் மீத்தேனை நம்ம சொல்லலாம், ஆப்ஷன் பி.
கொஸ்டின் நம்பர் லெவன், இறந்து போன மற்றும் அழுகிய தாவரங்கள் விலங்குகள் வெளியிடுகின்ற வாயு என்ன? ஸோ ரொம்ப நாள் மக்கி போய் நமக்கு என்ன கேசஸ் வெளியேறும் அப்படின்னா ஆப்ஷன் ஏ மீத்தேன் என்பது சரியான பதில். ஓகே, கொஸ்டின் நம்பர் டுவெல், இயற்கை வாயுவில் முதன்மையாக காணப்படுவது என்ன? இயற்கை வாயுவில மீத்தேன் தான் முதன்மையாக காணப்படுகிறது. ஆப்ஷன் பி என்பது சரியான பதில். கொஸ்டின் நம்பர் தேர்ட்டீன், காற்றை விட கனமானது எது? காற்றை விட கனமான வாயு எது அப்படின்னு கேட்டா ஆப்ஷன் ஏ ஆப்ஷன் புரோப்பேன் என்பது சரியான பதில். கொஸ்டின் நம்பர் ஃபோர்டீன், புரோப்பேனுடன் பியூட்டேனையும் சேர்த்து திரவமாக்கப்பட்ட பெட்ரோலியம் வாயுவாக எல்பிஜி பயன்படுத்தப்படுகிறதுன்னு சொல்றாங்க. வாக்கியம் இரண்டுல புரோப்பேன் குளிர்சாதன பெட்டிகளில் பயன்படுத்தப்படுகிறது. புரோப்பேன் வந்து குளிர்சாதன பெட்டிகளில் பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க. சோ ரெண்டுமே சரிதான். ஆப்ஷன் சி வாக்கியம் ஒண்ணு மற்றும் இரண்டும் சரிதான். கொஸ்டின் நம்பர் பிப்டீன், அறை வெப்பநிலையிலும் வளிமண்டல அழுத்தத்திலும் வாயுவாக உள்ள உள்ளது எது? அறை வெப்பநிலையிலும் வளிமண்டல அழுத்தத்திலும் வாயுவாக இருக்கக்கூடியது ஆப்ஷன் பதினஞ்சுக்கு ஆப்ஷன் ஏ பியூட்டேன் என்பது சரியான பதில். கொஸ்டின் நம்பர் சிக்ஸ்டீன், வாக்கியம் ஒன்னு வாக்கியம் இரண்டு, தூய பியூட்டேன் குளிர்சாதன பெட்டிகளில் பயன்படுத்தப்படுகிறது. வாக்கியம் இரண்டு, எரிவிளக்கு பியூட்டேன் டார்ச் விளக்குகளில் பியூட்டேன் எரிபொருளாக பயன்படுத்தப்படுகிறது. இதுல வாக்கியம் பார்க்கக்குள்ள ரெண்டுமே நமக்கு சரியான வாக்கியங்கள் தான். ஆப்ஷன் சி என்பது சரி. குறைந்த கொதிநிலை கொண்ட திரவம் எது? குறைந்த கொதிநிலை கொண்ட திரவம். நாலு ஆப்ஷன்ல சரியான பதில் ஆப்ஷன் பென்டேன். ஆப்ஷன் டி என்பது சரியான ஆன்சர். கொஸ்டின் நம்பர் எயிட்டீன், இயற்கை வாயு என்பது எந்த வாயுக்களின் கலவை அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. மீத்தேன் அல்கேன் ஒரு ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க, கார்பன் டை ஆக்சைடு ஒரு ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க, நைட்ரஜன் ஹைட்ரஜன் சல்பைடு ரெண்டு ரெண்டு ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. சரியான பதில் என்ன? எயிட்டீன்த் கொஸ்டினுக்கு அனைத்தும் சரி, எல்லாமே சரிதான். கொஸ்டின் நம்பர் நைன்டீன், ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். ஆந்திர பிரதேசத்தில் இயற்கை வாயு காணப்படும் இடம் என்ன? ஆந்திர பிரதேசத்துல இயற்கை வாயு காணப்படும் இடம், மீத்தேன் எங்க கிடை கிடைக்குது அப்படிங்கிறத கொஸ்டின். ஆப்ஷன் வந்து ஏ ஆப்ஷன் கிருஷ்ணா கோதாவரி ரிவர்ல நமக்கு கிடைக்குது. இருபதாவது கொஸ்டின், தமிழ்நாட்டில் இயற்கை வாயு காணப்படும் இடம். இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். வரக்கூடிய தேர்வுல இந்த கேள்வி கேட்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. ஆப்ஷன் வந்து சி காவிரி டெல்டா என்பது சரியான பதில். Question number twenty one, methane மற்றும் கார்பன் டை ஆக்சைடு வாயுக்களின் கலவை என்ன அப்படின்னு கேட்டா அதற்கு பதில் ஆப்ஷன் உயிரி வாயு, ஆப்ஷன் பி ஆப்ஷன் என்பது சரியான answer. Question number twenty two, மிகப்பெரிய நிலக்கரி இருப்புகள் காணப்படும் நாடுகளில் தவறானது எது? தவறானதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ மூணு ஆப்ஷன் சரியா இருக்கு, ஒரு ஆப்ஷன் தப்பா இருக்கு. அமெரிக்கா ரஷ்யான்னு ஒரு ஆப்ஷன், சீனா இந்தியான்னு ஒரு ஆப்ஷன், ஆஸ்திரேலியான்னு ஒரு ஆப்ஷன், ஆப்பிரிக்கா அப்படிங்கறதான் இந்த தப்பா கொடுத்திருக்காங்க. அப்ப ஆப்ஷன் டி என்பது தவறாக கொடுக்கப்பட்டது. கொஸ்டின் நம்பர் டுவெண்ட்டி த்ரீ, இந்தியாவில் நிலக்கரி வெட்டி எடுக்கப்பட்ட ஆண்டு என்ன? இந்தியாவில நிலக்கரி எப்பொழுது வெட்டி எடுக்கப்பட்டது?
ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். ஆப்ஷன் சி ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி நாலு என்பது சரியான பதில். உலக அளவில் நிலக்கரி உற்பத்தியில் மூன்றாவது பெரிய நாடாக இருக்கக்கூடியது எதுன்னு ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அது அமெரிக்காவா, ரஷ்யாவா, சீனாவா, இந்தியாவா? ஆப்ஷன் டி வந்து இந்தியா தான் சரியான பதில். கொஸ்டின் நம்பர் டுவெண்ட்டி ஃபைவ், நிலக்கரியின் வகைகள் என்ன? நாலு வகை சொல்லியிருக்காங்க. லிக்னைட், துணை பிட்மினஸ், பிட்மினஸ், ஆந்த்ரசைட். இதுல சரி அப்படின்னு பார்த்தோம்னா இந்த நாலுமே சரியான வகைகள் தான். அடுத்தது பாருங்க இருபத்தி ஆறாவது கொஸ்டின், பழுப்பு நிறமுடைய நிலக்கரி என்ன? பழுப்பு நிறமுடைய நிலக்கரி ஆப்ஷன் சி லிக்னைட் அப்படிங்கிறது சரியான ஆன்சர். பழுப்பு நிலக்கரி தமிழகத்தில் எங்கு கிடைக்கிறது? டுவெண்ட்டி செவன்த் கொஸ்டினுக்கு சரியான பதில் ஆப்ஷன் பி நெய்வேலி. வரக்கூடிய தேர்வுல இந்த கேள்வியை எதிர்பார்க்கலாம். கொஸ்டின் நம்பர் டுவெண்ட்டி எயிட் கவனிங்க. லிக்னைட் அப்படிங்கிறது பழுப்பு நிலக்கரி, பிட்மினன் அப்படிங்கிறது மென் நிலக்கரி, ஆந்த்ரசைட் அப்படிங்கிறது கடின நிலக்கரி. சரியா மேட்ச் ஆயிருக்கு. அப்ப ஆப்ஷன் வந்து பி ஆப்ஷன் ஒன்னு இரண்டு மூன்று சரி. Question number twenty nine match பண்ணும். லிக்னைட்ல எவ்வளவு பர்சன்டேஜ் கார்பன் இருக்கு, பிட்மன்ல எவ்வளவு கார்பன் இருக்கு, ஆந்த்ரசைட்ல எவ்வளவு கார்பன் அளவு இருக்கு. ஸோ இதுவும் சரியா மேட்ச் ஆயிருக்கு. லிக்னைட்ல twenty five to thirty five carbon அளவு, அதே போல பிட்மன் அப்படிங்கிறதுலயும் நாற்பத்தி ஆறு டு எண்பத்தி ஆறு பர்சன்டேஜ். ஆந்த்ரசைட் அப்படிங்கிறது குவாலிட்டி அதிகமான ஒரு நிலக்கரி. ஸோ அதுவும் சரியா மேட்ச் ஆயிருக்கு. அப்ப ஆன்சர் வந்து சி ஆப்ஷன் என்பது சரியான பதில். கொஸ்டின் நம்பர் தேர்ட்டி பாருங்க. மிகவும் லேசானதாகவும் மற்றும் உயர்ந்த வெப்பாற்றலையும் கொடுக்கக்கூடியது என்ன? வெரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். இந்த கொஸ்டின் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆப்ஷன் சி ஆந்த்ரசைட் அப்படிங்கிறது சரியான answer. Question number thirty one, வாக்கியம் கொடுத்திருக்கேன். வாக்கியம் ஒன்னு இரண்டு, பூச்சி விரட்டிகளாக பயன்படுவது நாப்தலின். நாப்தலின்னா நம்ம வீட்டுல கரப்பான்பூச்சிகள்லாம் வரக்கூடாது, பூச்சிகள்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லி வெள்ளை கலர்ல ஒரு உருண்டையை நம்ம பயன்படுத்துவோம், அதான் நாப்தலின். ஸோ அதை தான் சொல்லியிருக்காங்க. வாக்கியம் இரண்டுல நிலக்கரியிலிருந்து கிடைக்கும் மற்றொரு உப விளைபொருள் அமோனியான்னு சொல்லியிருக்காங்க. அமோனியாவும் நிலக்கரியிலிருந்து தான் எடுக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் வந்து ரெண்டுமே சரிதான். ஆப்ஷன் சி என்பது சரியான பதில். ஜெட் ஜெட் விமானம் எரிபொருளாக பயன்படக்கூடியது. இப்போ ஜெட் விமானங்கள்ல எரிபொருள் என்ன பயன்படுத்தப்படுகிறது? நாப்தலினா, மண்ணெண்ணெயா, டீசலா, உயவு எண்ணெயா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் வந்து பி ஆப்ஷன் மண்ணெண்ணெய் என்பது சரியான பதில். கொஸ்டின் நம்பர் தேர்ட்டி த்ரீ, கப்பல் கப்பல்ல பயன்படுத்துவது எரிபொருள் என்ன அப்படின்னு ஒரு கொஸ்டின். சரியான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி. டி வந்து பாத்தீங்கன்னா பாராபின் அப்படிங்கிறது பயன்படுத்துறாங்க. பெட்ரோலியம் என்ற வார்த்தை எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டது? பெட்ரோலியம் என்பது எந்த வார்த்தை என்ற வார்த்தை எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டது அப்படின்னா அது லத்தீன் மொழியிலிருந்து பெறப்பட்ட ஒரு வார்த்தை.
Question number thirty five, மெழுகுவர்த்தி செய்ய பயன்படுவது என்ன? மெழுகுவர்த்தி செய்ய பயன்படக்கூடியது என்ன? ஸோ ஆல்ரெடி நம்ம பார்த்த மாதிரி தான் அந்த question. Option C paraffin. Question number thirty six கவனிங்க. உலகில் முதன்மையான பெட்ரோலியம் உற்பத்தி செய்யும் நாடு எது? அதிக அளவு பெட்ரோலியத்தை உற்பத்தி செய்யக்கூடிய நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்க ஐக்கிய நாடுகள், குவைத் அப்படின்னு ஒரு ஆப்ஷன், ஈரான், ஈராக், ரஷ்யா, மெக்சிகோன்லாம் சொல்லியிருக்காங்க. இதுல எது சரி அப்படின்னா ஸோ இந்த நாட்டுல எல்லா நாட்டிலையுமே அதிக அளவு பெட்ரோலியம் உற்பத்தி செய்யப்படுகிறது அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். அப்போ ஆப்ஷன் டி அனைத்தும் சரி என்பது சரியான பதில். Question number thirty seven, very very important question, note பண்ணி வச்சுக்கோங்க, வரக்கூடிய தேர்வுல எதிர்பார்க்கலாம். கொஸ்டின் பாருங்க, இந்தியாவில் பெட்ரோலியம் காணப்படும் இடம் என்ன? இந்தியாவில பெட்ரோலியம் எங்கு கிடைக்குது அப்படிங்கிறது தான் கொஸ்டின். அசாம், குஜராத், மகாராஷ்டிராவில, தமிழ்நாட்டுல, ஆந்திர பிரதேசம் உள்ளிட்ட பகுதியில கிடைக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. சரியான பதில் அப்படிங்கிறது டி ஆப்ஷன், அனைத்தும் சரி என்பது சரியான பதில். கொஸ்டின் நம்பர் தேர்ட்டி எயிட், வணிக ரீதியாக கருப்பு தங்கம் என்று அழைக்கப்படக்கூடியது. வணிக ரீதியாக கருப்பு தங்கம், நல்லா புரிஞ்சுக்கணும். வணிக ரீதியாக கருப்பு தங்கம் என்று அழைக்கப்படக்கூடியது option A option petroleum. Already நம்ம வந்து இதுல ஆப்ஷன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிலக்கரி இல்லை. சில ஆப்ஷன்ல வந்து பெட்ரோலியம் இல்லை அப்படிங்கிற பட்சத்துல நம்ம வந்து நிலக்கரியை கொடுக்கலாம் ஆப்ஷன்ல, புரியுங்களா? Okay, question number thirty nine, தமிழகத்தில் காற்றாலைகள் அமைந்துள்ள இடங்கள் அப்படின்னா கயத்தாறு, பல்லடம், ஆரல்வாய் மொழி, குடிமங்கலம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எது சரி அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆப்ஷன் டி அனைத்தும் சரி என்பது சரியான பதில். கொஸ்டின் நம்பர் ஃபார்ட்டி, உயிரி டீசல் தயாரிக்க பயன்படுகிறது. பயோடீசல் வந்து தயாரிக்கிறதுக்கு பயன்படக்கூடிய மெட்டீரியல்ஸ் என்னென்ன அப்படின்னா சோயாபீன்ஸ் எண்ணெய், ஆமணக்கு எண்ணெய், சோள எண்ணெய், சூரியகாந்தி எண்ணெய், அரிசி தவிடு எண்ணெய், பருத்தி விதை எண்ணெய், ரப்பர் மர விதை எண்ணெய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் வந்து எல்லாமே சரிதான். ஆப்ஷன் டி என்பது சரியான ஆன்சர். சாண எரிவாயுவில் பெரும்பான்மையாக காணப்படுவது என்ன? சாண எரிவாயு இது முன்னையெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி இந்த மெத்தட் யூஸ் பண்ணாங்க. இப்ப இருக்கக்கூடிய ஜென்ரேஷனுக்கு இது என்னன்னு கூட தெரியாது. ஆஹ் நான்லாம் பார்த்திருக்கேன், சில பேர் பார்த்திருக்க மாட்டீங்க. சரியான ஆன்சர் என்னன்னா மீத்தேன், ஈத்தேன் என்பது சரியான பதில். ஆப்ஷன் சி என்பது சரியான பதில். கொஸ்டின் நம்பர் ஃபார்ட்டி டூ, முதன்மையான ஆற்றல் மூலம். முதன்மையான ஆற்றல் மூலம் என்பது நமக்கு சூரிய ஆற்றலை தான் நம்ம சொல்லுவோம். கொஸ்டின் நம்பர் ஃபார்ட்டி த்ரீ, இந்த கொஸ்டின் பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியம். எல்பிஜி சிலிண்டர்ல பயன்படுத்தக்கூடியது என்னென்ன இருக்கு அப்படின்னா பியூட்டேன், புரோபேன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு. ஸோ அதுதான் எக்ஸாக்டான சரியான ஆன்சர். எல்பிஜி கேஸ்ல பயன்படுத்தக்கூடியது பியூட்டேன் மற்றும் propane. Question number forty four, இதுதான் வந்து எஸ்ஐ எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கேட்ட கேள்வி. எல்பிஜி கசிவை கண்டறிய பயன்படும் வேதிப்பொருள் என்ன? எல்பிஜி கசிவை கண்டறிய பயன்படும் வேதிப்பொருள் ஆப்ஷன் சி மெர்காப்டன் என்பது சரியான பதில்.
Question number forty five, சிஎன்ஜியில் சராசரி இயைபுவினை சர சரியாக பொருத்துக. ஸோ சிஎன்ஜி கேஸ்ல என்னென்ன இருக்கு, அது எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்கு அப்படிங்கிறது தான் கொஸ்டின். மீத்தேன் அப்படிங்கிறது நமக்கு eighty eight point five percentage இருக்கும். அப்போ ஒண்ணுக்கு ஐந்து அப்படிங்கிற ஆப்ஷன்ல நமக்கு செட் ஆகுது. அப்போ வந்து மீத்தேனுக்கு வந்து எயிட்டி எயிட் பாயிண்ட் ஃபைவ், ஈத்தேனுக்கு வந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ், ப்ரொப்பேன் அப்படிங்கிறதுக்கு த்ரீ பாயிண்ட் செவன், பியூட்டேனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் எயிட், பென்டேனுக்கு வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபைவ். ஸோ அப்போ ஆப்ஷன் வந்து பி ஆப்ஷன் நமக்கு எக்ஸாக்டா சூட் ஆகுது. கொஸ்டின் நம்பர் ஃபார்ட்டி சிக்ஸ் பார்ப்போம். உலகின் முதல் பெட்ரோலிய எண்ணெய் கிணறு தோண்டப்பட்ட ஆண்டு என்ன? உலக அளவுல முதல் பெட்ரோலிய கிணறு எந்த வருஷம் தோண்டுனாங்க அப்படின்னா சரியான பதில் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்பது. நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இது ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். அது எங்க தோண்டுனாங்க அப்படின்னா அடுத்த கொஸ்டின் பாருங்க. உலகின் முதல் பெட்ரோலிய எண்ணெய் கிணறு எங்கு தோண்டப்பட்டது? அமெரிக்காவில தான் தோண்டப்பட்டது, பென்சில்வேனியா அப்படிங்கிற இடத்துல. ஆப்ஷன் ஏ என்பது சரியான பதில். கொஸ்டின் நம்பர் ஃபார்ட்டி எயிட் கொஞ்சம் கவனிங்க. உலகின் இரண்டாவதாகவும் இந்தியாவில் எப்பொழுது எண்ணெய் கிணறு கண்டறியப்பட்டது? நல்லா புரிஞ்சுக்கணும், எண்ணெய் கிணறு எப்பொழுது கண்டறியப்பட்டது அப்படிங்கிறது தான் கொஸ்டின். ஆன்சர் வந்து eighteen sixty seven, C option சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பதில் இந்தியாவில் முதல் பெட்ரோலிய எண்ணெய் கிணறு எங்கு தோண்டப்பட்டது? அப்போ இந்தியாவுல எங்கு ஃபர்ஸ்ட் தோண்டப்பட்டது அப்படின்னு கேட்டா அதுக்கு வேற ஆன்சர், திக்பாய் அப்படிங்கறதான் சரியான ஆன்சர், டி ஆப்ஷன். வருஷம் என்னன்னு கேட்டா எயிட்டீன் எயிட்டி நைன். இதே வந்து சுத்திகரிப்பு ஆலை, எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலை எப்பொழுது தொடங்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. ஸோ அதுவும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. கொஸ்டின் நம்பர் லாஸ்ட் கொஸ்டின் பாருங்க. எதிர்காலத்தில் மிக சிறந்த மாற்று எரிபொருளாக நமக்கு பயன்படுத்தக்கூடியது என்னன்னா நமக்கு வந்து ஹைட்ரஜன் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ ஐம்பது வினாக்கள் இப்போ நம்ம பார்த்துருக்கோம். கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது போன்ற பயனுள்ள வீடியோ தொடர்ந்து நான் கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கேன். நீங்களும் இதை பயன்படுத்திக்கோங்க. சேனலை ஃபாலோ பண்ணுங்க. எஸ்ஐ எக்ஸாமுக்கு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஐம்பது மார்க் டெஸ்ட் புக் அவைலபிளா இருக்கு. ஸ்கிரீன்ல பார்க்கக்கூடிய புக்கு தான். பிசி எக்ஸாமினேஷனுக்கு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் புக் அவைலபிளா இருக்கு. Hundred mark test book, science question bank இப்போ தற்பொழுது அவைலபிளா இருக்கு. தேவைப்படக்கூடிய மாணவர்கள் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் போய் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த பிடிஎஃப் உங்களுக்கு வேணும் அப்படின்னா டெலிகிராம் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. ரெகுலரா நம்ம கொடுக்கக்கூடிய டே ஷீட் பிளான் படி உங்களுக்கு பிடிஎஃப்பும் அதில் நான் கொடுத்துருக்கேன். சரிங்களா? So all the best, good luck, thank you.